ஔவையாரால் பாடப்பட்ட ஒரு அருமையான அறநூல் கொன்றை வேந்தன் என்கிற அற்புதமான நூலாகும். ஒரு தொடரிலே நல்ல ஒழுக்கத்தை, நல்ல பண்பை இளைய பிள்ளைகளுக்கு அகர வரிசையை கற்றுத்தரும்போது நல்ல பண்பையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கிலே ஔவையாரால் பாடப்பட்ட ஒரு அருமையான அறநூல்தான் கொன்றை வேந்தன் என்பது. 91 தொடர்கள் இந்த கொன்றை வேந்தனிலே அமைந்திருக்கிறது. சிறந்த வாழ்க்கை நெறியை இளம் பிள்ளைகளின் மனதிலே நிறுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கோடு பாடப்பட்ட நூல். உயர்ந்த பண்புகளுக்கான அடிப்படையாக இந்த தொடர்கள் அமைந்திருப்பதுதான் மகிழ்ச்சிக்குரியதும் பாராட்டுக்குரியதும் ஆகும். கொன்றை வேந்தன் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோம் யாமே என்று ஔவையார் விநாயகப் பெருமானை போற்றி இந்த கொன்றை வேந்தனை தொடங்குகிறார். கொன்றை மாலையை அணிந்த சிவபெருமான் தலையிலே அணிந்திருக்கிறார். அவருடைய மகனாக இருக்கிற விநாயகப் பெருமானை வணங்கி இந்த கொன்றை வேந்தன் என்கிற இந்த அருமையான அறநூலை நான் தொடங்குகிறேன் என்று ஔவையார் சொல்லிவிட்டு மிக அருமையாக அகரத்திலே தொடங்குகிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது தெய்வம் இது தெய்வம் என்று தேடி அலைகிறோம். ஆனால் நம்மை பெற்றவர்கள்தான் முதன்மை தெய்வம் என்று வலியுறுத்துகிற ஒரு அருமையான தொடர்தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பது. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். அறிந்த ஒன்றிலிருந்து அறியாத ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தெய்வம் என்று அறிந்து கொள்வது யார்? நம்மோடு இருந்து நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறவர்கள், எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் நமக்கு எல்லாவற்றையும் வழங்குகிற மிக அற்புதமான தெய்வங்களாக வாழுகிறவர்கள், நம்மோடு வாழுகிறவர்கள் அன்னையும் தந்தையும் ஆவார். எனவே இந்த அன்னையும் தந்தையும் என்கிற தெய்வத்தை கொண்டு கொண்டால்தான் அந்த தெய்வத்தை தெரிந்து கொள்ள முடியும் என்பதனால்தான் முன்னாலே உனக்கு முன்னாலே இருந்து உணர்த்துகிற ஒரு தெய்வம் முன் அறி தெய்வம் அன்னையும் பிதாவும் என்று ஔவையார் மிக அருமையாக பேசுகிறார். நமக்காக தன்னை தியாகித்தவர்கள் அவர்கள். அது மட்டுமல்ல, பிள்ளைகளின் தேவைகளுக்காக தன் தேவையை ஏன் உணவையும் கூட குறைத்து கொண்டு பெரிய தியாகத்தை செய்கிறவர்கள் அவர்கள். உயிரோடும் உடலோடும் நமக்காக வாழுகிற தெய்வங்களாக இருக்கிறவர்கள் அன்னையும் பிதாவும். இவர்களை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே முதலில் இந்த உணர்வை கொண்டு விட்டால்தான் தெய்வத்தை நீ அறிந்து கொள்ள முடியும் என்பதனாலே நம்மை உருவாக்கி அவையிலே முந்தி இருக்க செய்து நமக்கு பெருமைக்கெல்லாம் காரணமாக இருக்கிற அவர்களை போற்றி வாழ வேண்டும் என்பதைத்தான் ஔவையார் மிக அருமையாக இவர்களை போன்ற ஒரு தெய்வம் உன் வாழ்க்கையில் ஒருவரை பெற முடியாது என்பதை வலியுறுத்துவதற்கே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று வலியுறுத்துகிறார். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் அந்த வாழ்க்கை இனிதாக இருக்கும் என்பதனால்தான் ஔவை இந்த முதற் தொடரை மிக அழகாக அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று வழங்குகிறார்.